Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். இப்போ நம்ம கேமராமேன் வந்து நம்ம யோக பிரியா வீடியோ எடுத்துகிட்டு சிரிக்கிறாங்க, அதனால் நானும் சிரிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் மீன் குழம்பு, பாறை மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்த்துலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிலேபி மீனும், சாரி பாறை மீன் கிடையாது, சிலேபி மீன் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா மண்டையோடு போட்டு முழுசு முழுசாக போட்டு நான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். வாங்க இந்த ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிலேபி மீன். இதில் மொதல் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டோம்னா நமக்கு நல்லா உப்புல அந்த மிளகாத்தூளில் ஊறி நல்லாயிருக்கும், மீன் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு வந்து. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக சேருங்க, ஏன்னா நம்ம குழம்புலையும் சேர்க்கறதுனால லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை போல் நல்லா மேக்னேட் பண்ணி வச்சிடலாம். இப்போ வாங்க நல்லா தடை மேக்னேட் பண்ணி வச்சாச்சு. இதை அப்படியே ஓரத்தில் வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் நல்லா நம்ம குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே கால் மணி நேரம் மட்டும் நல்லா ஊறட்டும். இந்த உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போடுறதுனா நல்லா ஊறி இருக்கும். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ என்னென்ன வறுக்க போகிறோன்னு பார்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம வறுக்கிற ஜாமானை கொஞ்சம் மாற்றம் போட போகிறேன். வறுக்கிறதுக்கு ரொம்ப சேர்க்கல, நம்ம வந்து குழம்பு தூளும் கொஞ்சம் போடுவேன். அதனால் இங்கே வர கொத்தமல்லி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, வர மிளகாய் இவ்வளோ தான் போட்டிருக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். பாருங்கள், இதை வறுத்தாச்சு. இது கூட வந்து இப்போ நம்ம பூண்டு ஒரு 10-15 பல்லு பூண்டு நல்லா குட்டி குட்டி பூண்டாக உரிச்சு வச்சுருக்க, ஒரு 20 பல்லு இருக்கும் அது. இப்போ வெங்காயம் போட்டுடலாம், இது கூடயே சேர்த்துருங்க. இப்போ நம்ம வந்து இதிலே சேர்த்து நம்ம தக்காளி பழம் போடுறதுல நம்ம வணக்க பிசைஞ்சு விட்ருவோம் தக்காளி பழம் வந்து. இதை மட்டும் வதக்கி நம்ம அரைக்க போகிறோம். இந்த மாதிரி மசாலா வறுத்து நம்ம அரைக்கிறப்ப மீன் குழம்பும் கொஞ்சம் சேர்ந்து வரும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா வெங்காயமும் இந்த பூண்டு, இந்த வர கொத்தமல்லி, வர மிளகா எல்லாமே நல்லா வறுத்துடலாம், நல்லா வதக்கிடணும். இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கிடணும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரே ஒரு 10 மட்டும் தேங்காய் சேர்த்துருக்கேன், சின்ன சின்ன பீஸாக. இந்த மாதிரி தேங்காய் துருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஓரளவுக்கு வதக்கிட்டு நம்ம இதை நல்லா ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டாக ஒரு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து இப்போ அவ்வளோதான். தேங்காய் போட்டதுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ வந்து இது நல்லா ஆறட்டும். ஆற வந்து ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நின்று சமைக்கவே முடியல. இப்போ அந்த பக்கம் நம்ம வதக்கி வச்சிருக்கலாம், ஆறட்டும். அதுக்கு முன்னாடி வந்து தக்காளி பழம், புளி, மசாலா எல்லாமே இதில் கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி வச்சுட்டு நம்ம அரைச்ச சாந்தை இதில் போட்டு கரைச்சிட்டு மீன் குழம்பு செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம தக்காளி பழம் ஒரு 4 பழம் நல்லா பெரிய பழமாக எடுத்துருக்கிறேன், நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம பிசைஞ்சிடணும். தக்காளி பழத்தை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் புளியும் பிசைஞ்சு ஊற்றினு மசாலா எல்லாமே போட்டு நம்ம கரெக்ட் பண்ணி எல்லாமே வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் தான் தாளிக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு பிசைங்க, அப்போ தான் நம்ம சீக்கிரம் பிசைய முடியும். நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறணும். பிசைஞ்சிட்டு நல்லா மையாக பிசைஞ்சாச்சு வருங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ வந்து நம்ம புளி ஒரு கோழி குண்டு செலவு புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். அந்த புளியுமே நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு நம்ம அந்த தக்காளி பழத்தோடு சேர்த்துடணும். அந்த புளியுமே புளி எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புளி நல்லா கரைச்சிடலாம். கரைச்சிட்டு அது கூட சேர்த்துடலாம். இப்போ புளியை வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 ஸ்பூனு நம்ம குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். இதை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டில் இருந்தால் போடுங்க, அப்படி இல்லாட்டி ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் நல்லா கரைச்சிடலாம். கரைச்சிட்டு இந்த பக்கம் நம்ம ஓரத்தில் எடுத்துகிட்டு வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்ததை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு குழம்பு தாளிச்சு விட்டு அப்படியே ஊற்றணும்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் குழம்பு வந்து. இப்போ அவ்வளோதான், நல்லா கரைச்சாச்சு. இதை அந்த ஓரத்தில் எடுத்து வச்சுட்டு நம்ம அதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நம்ம கரைச்சி வச்சாச்சு. இங்கே வந்து பாருங்கள், சாந்து இப்போ அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதை அரைச்சதையுமே வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கலந்துக்கிறணும். நான் இங்கே பாத்திரமும் வச்சு அடுப்பு வந்து பற்ற வச்சு விட்டேன். பாத்திரத்தை வச்சுட்டேன் மீன் குழம்புக்கு வந்து. இப்போ இதை நம்ம எல்லாமே போட்டு நல்லா கரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம எல்லாம் போட்டு கரைச்சிடணும். இப்போ எல்லாமே கரைச்சி வச்சு வருங்க. இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிறணும். இப்போ அந்த மசாலா சாந்து எல்லாமே கரைச்சி வச்சுட்டோமா. இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டோம்னா இந்த மீன் குழம்பு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே கலண்டி இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் வேறு ஊற்றிடணும். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம அப்படியே வச்சிடணும். பச்சை நல்லெண்ணெய் மேலாப்பில் ஊற்றிடணும். நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ அப்படியே இந்த பக்கம் இதை மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். இப்போ வாங்க நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா தான் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம கடுகு வெந்தயம் சேர்க்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இந்த அளவுக்கு எண்ணெய் காஞ்ச பிறகுதான் போனால் இப்படி பொரியணும். நல்லா பட பட படன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா ஜம்முன்னு மணம் வரும். வெந்தயம் போட்டோம்னா நல்லா இந்த வெயிலுக்கு வந்து குளிர்ச்சி வெந்தயம் கூட நல்லா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு 150 ml cut பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அலசி வச்சுருந்ததுனால தண்ணி இருந்ததுனால அப்படி சட சடன்ருச்சு. பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்க்கணும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போட்டுருங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ கலர் நல்லா இருக்கும், மீன் கலர் கொடுக்கும். மீன் குழம்பு வந்து அந்த ஜம்முன்னு ஒரு கலராக இருக்கும். மஞ்சத்தூள், உப்பு ஏன்னா நம்ம அதிலே போட்டு கரைச்சிட்டு அதனால தேவையில்லை. நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கிடணும். அந்த வெந்தயத்தோட வாசம், அந்த வெங்காயத்தோட வாசம் ஜம்முன்னு ஒரு மணம் சூப்பராக இருக்குது. இந்த மீன் குழம்புக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி இட்லி ஊற்ற போகிறேன். நைட்டே மாவாட்டி வச்சுட்டேன். இட்லி ஊற்ற போகிறேன் மீன் குழம்புக்கு வந்து.
இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்ததை அப்படி நம்ம ஊற்றிடலாம். இப்போ நான் எல்லாமே போட்டு நல்லெண்ணெய் போட்டு எப்படி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கரைச்சி நம்ம மீன் குழம்பு செய்கிறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு இதில் சேர்த்துடலாம். நம்ம கரைச்சி வச்சுருந்ததை புளி, தக்காளி பழம், மசாலு, நம்ம அரைச்ச சாந்து எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், குழம்பு எப்படி சூப்பராக தாளிச்சாச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு அட்டகாசமாக இருக்கும். பசங்களாம் சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்தோன்னா அந்த எண்ணெய் பாருங்கள் எப்படி தெரிஞ்சு வந்திருக்குன்னு. நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால மீன் குழம்பு நல்லா நெஞ்சு வலிக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சமாக நெஞ்சு வலிக்குது அப்படின்றவங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி மீன் குழம்பு நல்லா கரைச்சி வெந்தயம் நிறைய போட்டு, ஏன்னா வெந்தயம் குளிர்ச்சி, நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது, புளி தக்காளி பழம் எல்லாமே நம்ம கரைச்சி சேர்க்கறதுனால மசாலாவை தனியாக சேர்த்துருக்குறோம், கொத்தமல்லி ஜீரகம் எல்லாமே சேர்த்துருக்குன்னா நம்ம குழம்பு தூள் வந்து மிளகு நிறையா சேர்த்துனா ஆனால் மிளகுத்தூள் போடலை. இந்த மாதிரி சேர்த்து குழம்பு வைக்கிறப்ப அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் மீன் குழம்பு வந்து. நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா மீன் குழம்பு செஞ்சுங்கன்னா இன்னொரு மெத்தட்லேயும் மீன் குழம்பு வைப்பேன், அந்த மாதிரி மெத்தடில் இந்த மீன் குழம்பு ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய மீன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருவோம். கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். புளிப்பு காரம் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. இப்போ அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் மீனை சேர்த்துடலாம். பசிக்குதா யோக பிரியாவுக்கு பசிக்குதா, ஹரிஸுக்கும் பசிக்குதா ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நிறைய சப்ஸ்கிரைப் வந்து அம்மா விளாக் வீடியோ போடுங்க, நீங்கள் அன்றாட ரொட்டீன் வீடியோ போடுங்க அப்படின்னீங்க. கண்டிப்பாக எடுக்கலாம் ஆசை தான், ஆனால் வீடியோ எடுக்க ஆள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான், ஏன்னா எங்கள் வீட்டுக்காரரும் வேலைக்கு போயிடுறாங்க, செல்ஃபோன் வந்து அவங்க கொண்டு போயிடுறதுனால நாங்கள் விளாக் வீடியோ எடுக்க முடியல. கண்டிப்பாக நீங்கள் கேட்டதுனால இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குறத நம்ம கண்டிப்பாக போட்டாகணும். அக்கா நீங்கள் அன்றாட ரொட்டீன் வீடியோ போடுங்க, உங்களுடைய அன்றாட என்ன வேலை செய்வீங்க அப்படின்னு. ஏன்னா நானும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலையில் வேலைக்கு போயிடுவேன், அவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க, பகலில் பசங்க மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க. இன்னும் கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். வாங்க இப்போ வந்து இட்லி ஊற்றிடலாம். இந்த மீன் குழம்புக்கு வந்து இட்லி சூப்பராக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சிடணும். மாவு ரேஷன் அரிசி மாவு தான். நம்ம அளவுகளோடு கேட்டிருக்கீங்க, நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இன்னொரு தடவை கண்டிப்பாக நான் போடுறேன். நம்ம அளவுகள் எப்படி போடுறோம்னா, ரேஷன் அரிசி 6 டம்ளர் போட்டோம்னா பச்சரிசி 4 டம்ளர், உளுந்து வந்து 1 டம்ளர் தான் போடுவேன். வெந்தயம் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மாவு ஊற்றி வச்சிடலாம். நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு நம்ம மாவு ஊற்றணும். மாவு வைக்கணும் உள்ளே. தண்ணி கொதிக்காதுக்கு முதல் நம்ம இட்லி வச்சோம்னா இட்லி வந்து சப்புன்னு போயிடும், நல்லா இருக்காது, அமுங்கிரும். நல்லா அந்த மீன் குழம்புக்கு ஒரு சூப்பராக இருக்கும் இந்த இட்லி வந்து அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். அது காலையில் டிஃபனுக்கு இந்த மாதிரி மீன் குழம்பு இட்லி வச்சு பசங்களுக்கு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க பசங்க, நம்மளுக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுத்ததை ஊற்றி வச்சிடலாம். இப்போ நமக்கு மீன் குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நீங்கள் இட்லி வந்துடும். அப்போ ரெண்டும் சூடாக சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். சாப்பாடும் கொஞ்சம் ஏற்கனவே வச்சு வச்சுட்டேன் சாப்பாடு.
இப்போ மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் இட்லி, இந்த பக்கம் மீன் குழம்பு. மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா கொதி வரப்போகுது. நல்லா நுரக்கட்டி வந்துருச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. நல்லா கொதிச்சு இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு இந்த பக்கம்லாம் வந்துருச்சு. நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு இப்போ நம்ம வந்து மீனை சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம இட்லிக்கு தொட்டு சாப்பிட்ற சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ வந்து மீனை போட்டுடலாம். இப்போ ஒன்று ஒன்றா மெதுவாக போடுங்க. அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கோங்க. சிம் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா மீனை போட்டு விட்டுறலாம். நல்லாயிருக்கும் குழம்பு டேஸ்ட்டாக. ஏன்னா இதுலேயுமே நம்ம உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு ஊற வச்சுருக்குறோம். அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். பாத்திரம் தான் எனக்கு பத்துதான் என்னமோ தெரியல, பாத்திரம் பத்திரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஒரு கிளறி கிளறி விட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடணும். அதுக்கு ஒரு தடவை கிளறக்கூடாது, ஏன்னா மீன் உடஞ்சிரும். இப்போ சும்மா அப்படி லைட்டாக இப்படி இந்த குழம்பு படுறாப்புல அவ்வளோதான். இப்போ சிம்மில் வச்சு ஒரு 2 கொதி நல்லா சிம்மில் வச்சு விட்ருங்க. சிம்மில் வச்சே கொதிக்கிட்டு ஆனில் வைக்க வேண்டாம். சிம்மில் வச்சு கொதிக்கிட்டு இப்போ மூடிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து மசாலாலாம் தடவி வச்சுட்டேன். மதியம் சாப்பாடு வச்சு அவங்களுக்கு மீன் சாப்பாடு வச்சுட்டேன். குழம்பு மீன் மட்டும் பொரிச்சு கொடுத்தா போதும் மதியத்துக்கு வந்து. இப்போ காலையில் இட்லி மீன் குழம்புன்னு சாப்பிட்டுக்குருவாங்க. இதை அப்படியே நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். அது நல்லா வந்து ஊறட்டும். பசங்களுக்கு ஆளுக்கு ஒன்று பொரிச்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குருவாங்க. இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அவ்வளோதான் மீன் குழம்பு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ சூப்பரான நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பச்சை கருவேப்பிலை மேட்டாப்பில் போட்டுடலாம். இப்போ கொஞ்ச நேரம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து இட்லி எடுத்துடலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு. இட்லி எடுத்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இட்லி எடுத்துடலாம். நல்லா சுட சுட மீன் குழம்புக்கு இட்லி. கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ இட்லி எடுத்துடலாம். இட்லி ஆறுச்சுன்னா நமக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்துடும். நல்லா இந்த சுட சுட மீன் குழம்புக்கு நல்லா ஒரு சூடான இட்லி காம்பினேஷன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் இட்லி எடுத்துகிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக மீன் குழம்பு. இப்போ வந்து நம்ம மேட்டாப்பில் வந்து கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துடணும். மல்லித்தழையை சேர்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இங்கே சுட சுட இட்லி இங்கே பாருங்கள், நல்லா மல்லிகைப்பூ இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா பஞ்சாட்டம் இருக்கு பாருங்க இட்லி. இந்த மாதிரி இட்லியும் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான். மறுபடியும் இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன், பசங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு மீன் குழம்பும் இட்லி ரெசிபியும் பார்த்தோம். இந்த மீன் குழம்பு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடலாம். அது சாதத்தோட இட்லியோட தோசைக்கு எல்லாமே நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும், ரொம்ப புளிப்பும் இருக்காது, நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம யோகா சேனல் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், வெயில் நிறையா இருக்குது, கண்டிப்பாக வந்து இன்னும் வெயில் அதிகமாகுமா. அதனால பசங்களுக்கு வந்து நல்லா ஜூஸு தர்பூசணி இந்த மாதிரி போட்டு கொடுங்க. நீங்களும் குடிங்க, நல்லா மோர் குடிங்க, நல்லா தண்ணி நிறையா குடிங்க எல்லாருமே. அதனால உடம்பு கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க எல்லாம், ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends, thank you.